வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை எருக்கம் செடியினுடைய நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த எருக்கம் பூவை எடுத்துக்கிட்டு போயிட்டு வீட்டில் பூஜை அறையிலையோ இல்லை பெட்ரூம்லேயோ வச்சாச்சுன்னா கணவன் கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு நட்பு ரீதி உண்டாகுங்க. அது இல்லாமல் இந்த பூ எடுத்துக்கிட்டு வெளியூர் பிரயாணம் செய்யும்போது தொழில் விஷயமாவோ இல்லை வேறு எந்த விஷயமாவோ போனாலும் சரி, இதை வந்துட்டு கேரி பண்ணிக்கிட்டு போங்க, பேக்கில் வச்சுட்டு போங்க. இது வந்துட்டு போகிற காரியம் வந்து கண்டிப்பாக ஜெயமாகும். அது இல்லாமல் இந்த தோல் எடுத்துக்கிட்டு நல்லா எடுத்து காய வச்சிடணுங்க. காய வச்சுட்டு கயிறு மாதிரி திரிச்சின்னு வச்சுங்க. குழந்த பிறந்து மூணாவது நாள்லேருந்து இதை க குழந்தைக்கு கட்டியாச்சுன்னா எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட ரொம்ப நல்லா இருக்குங்க. அது இல்லாமல் பாருங்கள், இதனுடைய இன்னொரு குறிப்பும் இருக்குதுங்க. இந்த இலை இருக்குது பாருங்கள், இலையை வந்து நல்லா பழுத்த இலையாக பார்த்து எடுத்துக்கணும். பழுத்த இலையாக பார்த்து எடுத்துக்கிட்டு நெல்லெண்ணெயில் ஊற்றிட்டு நெல்லெண்ணெய் வந்து அப்பளம் மாதிரி பொரித்து எடுத்துடணுங்க. அப்பளம் மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு அந்த ஆயிலை வந்துட்டு ஜாயிண்ட் பெயின், இடுப்பு வலி, அப்புறம் கழுத்து வலிக்கெல்லாம் போட்டு அப்ளை பண்ணியாச்சுனாக்கா ரெண்டு நாள் மூணு நாளில் வந்துட்டு சரியாயிடுதுங்க. இது வந்து நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.